திருவாதிரை களி ஃபைனலாக ready. Hi guys, welcome back to our new video. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து Thiruvathirai viratham, அதோட அனதர் நேம் பார்த்தீங்கன்னா மங்கல்ய நோம்பி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வீட்டில் பார்த்தீங்கன்னா பெண்கள் தனது கணவர்களுக்காக விரதம், அதாவது காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடாம சாயங்காலம், அதாவது 6 மணிக்கு மேலே விரதம் முடித்து சாப்பிடுவாங்க. இது ஒரு மங்கல்ய நோம்பி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. அதை தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வீட்டில் நம்ம அம்மா, நம்ம அத்தை, நம்ம பாட்டி, நம்ம சித்தி, நம்ம எல்லா ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே சேர்ந்து இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து வேறு லெவலில் இந்த மங்கலிய நோம்பி அப்படிங்கிற இந்த நோம்பியை வந்து கும்பிட போகிறாங்க. அதை தான் வந்து இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபீஸ்ட்டு எல்லாமே வேறு லெவலில் ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி அந்த மங்கலிய நோம்பி இந்த திருவாதிரை விரதத்தோடைய ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா திருவாதிரை களி. லுக் லைக் பார்த்தீங்கன்னா பொங்கல் மாதிரி இருக்கும். அது வந்து பச்சரிசியை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டாக செய்வாங்க. அதையும் வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். போன வருஷமே சாப்பிட்டு வேறு மாதிரி இருந்துச்சு. அல்வா மாதிரி ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஓகேங்களா? அந்த திருவாதிரை களி எப்படி செய்கிறதும், அப்புறம் இன்றைக்கி இந்த விளாகில் இந்த மாங்கல்ய நோம்பி விரதம் அதை எப்படி கும்பிட்றாங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ ஃபுல் வீடியோ பாருங்கள். இது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த திருவாதிரை களி செய்கிறத நம்ம பார்த்தலாம். களிக்கு தேவையான பொருள், முக்கியமான பொருள் அப்படின்னா வந்து பச்சரிசி. பச்சரிசியை பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்து ஊற வச்சுட்டாங்க. இப்போ நல்லா ஊறி இருக்கும். வாங்க அடுத்த கட்ட நடவடிக்கையை பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏலக்காவையும் அரிசியும் பச்சரிசியும் பார்த்தீங்கன்னா அரைக்க போகிறோம். இந்த பச்சரிசியும் ஏலக்காயும் பார்த்தீங்கன்னா நல்லா மாவு மாதிரி கொல கொல கொலன்னு இப்போ நம்ம அரைக்கிறோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா அடுப்பில் இட்லி சட்டியை வச்சு ஒரு 2 சொம்பு தண்ணி ஊற்றுறோம். ஊற்றுங்கம்மா, ஊற்றுங்க ஊற்றுங்க. நம்ம 1/4 கிலோ குவான்டிட்டி ஆஃப் பச்சரிசி எடுத்துருக்கனால ஒரு 2 சொம்பு நம்ம வாட்டர் ஆட் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா அரைக்கணும். கொல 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 கொலன்னு நல்லா வந்து தண்ணி சூப்பராக வந்து கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த மாவு அதை அப்படியே டேரெக்டாக நம்ம இந்த உள்ளே ஆட் பண்ணி நல்லா கிண்டணும். இங்கே நல்லா வந்து கட்டி விழாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு கொல கொல கொலன்னு சூப்பரான ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்திருக்குன்னு. இன்னும் நம்ம பார்த்தீங்கன்னா நல்லா வைக்க வைக்க இன்னுமே டிஃப்ரெண்ட்டாக அப்படியே கன்சிஸ்டன்சி மாறும். ஓகே, வாங்க நம்ம பார்க்கலாம். இதுதான் வந்து இன்றைக்கி ஃபேமஸ் திருவாதிரை களி. அடுத்த கட்ட நடவடிக்கையாக பார்த்தீங்கன்னா களி களி மாதிரி பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து கொல கொல கொலன்னு ரெடி ஆயிடுச்சு. நம்ம தண்ணியாட்ட ஊற்றிருப்போம். இப்போ வேறு மாதிரி கன்சிஸ்டன்சி வந்துச்சு பார்த்தீங்களா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை. இந்த திருவாதிரை களி பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு சர்க்கரையில் தான் செய்ய போகிறோம்.
வெல்லம் யூஸ் பண்ணலாம்.
அதனால் வெல்லம், நாட்டு சர்க்கரை, இதில் வேணால் நம்ம கருப்பட்டி எது இருந்தாலும் செய்யலாம். பட் நம்ம இன்னைக்கு நாட்டு சர்க்கரையில் தான் வந்து திருவாதிரை களி செய்ய போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. 1/4 கிலோ மாவுக்கு எவ்வளோ போட்டிருக்கீங்க நாட்டு சர்க்கரை?
1/2 கிலோ போட்டிருக்கேன்.
1/2 கிலோ போட்டிருக்காங்க. அப்போ வேறு லெவலில் தித்திப்பாக இருக்கும். ஓகே, இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய ப்ராசஸிங் இருக்குது. நெய்யெல்லாம் ஊற்றி வேறு லெவலில் இருக்கும் இந்த களியே. நான் ஃபைனலாக டெஸ்ட் பண்ணிவிட்டு சொல்கிறேன். நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் திருவாதிரை இன்னைக்கு ஸ்பெஷலாக இல்லை, நீங்கள் எப்போ வேணால் வீட்டில் ஃப்ரீ டைமில் செஞ்சு பார்த்துக்கலாம். வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி திருவாதிரை களிக்கு பார்த்தீங்கன்னா தேங்காவும் ரொம்ப வந்து இம்பார்ட்டன்ட். இது போட்டால் நல்லா டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்காக வந்து தேங்காவும் கட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே வந்து இந்த களி வந்து சிம்மில் அப்படியே கொதிக்கிட்டும். அடுத்தது நம்மளுக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் வந்துருச்சு, நெய். நெய்யை ஊற்றி முந்திரி திராட்சையை பொரிச்சு இதில் கொட்டி இதை வந்து முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா நல்லா நெய்யிலேயே வந்து வேகணும். இது போக இன்னும் நிறைய நெய் ஊற்றுவாங்க. ஏன்னா நெய் ஊற்றினா தான் வந்து இந்த திருவாதிரை களியே வேறு லெவலில் இருக்கும். Wow, super super. நெய்யை போடுறோம். போடுங்க போடுங்க, போட்டாச்சு. இதை வந்து முந்திரி திராட்சை நெய்யோட உள்ளே ஆட் பண்ணியாச்சு. இந்த நெய் மட்டும் பத்தாது, இன்னும் கொஞ்சம் நம்ம கடைசியில் ஃபைனல் டச்சப் பார்த்தீங்கன்னா நெய் ஊற்றுவோம். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு பபிள்ஸ் வருதுன்னு. கிட்டத்தட்ட வந்து திருவாதிரை களி ஓரளவுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. வேற மாதிரி இருக்குங்க. கெட்ட ப்ராசஸாக பார்த்தீங்கன்னா ஆயில் ஊற்றி இப்போ நம்ம இந்த தேங்காய் துருவி வச்சோம் பார்த்தீங்களா, இதை வந்து உள்ளே போட்டு நம்ம வறுக்க போகிறோம். லைட்டாக வறுத்து கொட்டினோம்னா வந்து அந்த தேங்காய் கோகனட்டோட ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேறு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, அப்படியே கொட்டுங்க. ஆயில், நெய் எதில் வேணால் வறுத்துக்கலாம். பட் ஆயிலில் வறுத்தோம்னா கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம ஏற்கனவே இதில் நிறைய நெய் ஊற்றிருக்கோமா, ரொம்ப நெய் ஊற்றினோம்னா அதுவும் கொஞ்சம் திகட்டும். அதனால் இதை வந்து ஆயிலையும் நம்ம ஊற்றிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா வந்து இந்த களி ஃபைனலாக ஆயிலு நெய் இதெல்லாம் நிறைய ஊற்றுனதுனால திருநெல்வேலி அல்வா, அதாவது அந்த ஒரு வலு வலு வலுன்னு ஜெல்லி மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வரும். அந்த அளவுக்கு நம்ம வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அதுதான் வந்து இந்த களியோட ஸ்பெஷல் அண்ட் டேஸ்ட். இப்போ டேரெக்டாக அப்படி நம்மளுடைய கோகனட் அதை அப்படியே டேரெக்டாக உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணுங்க, ஆட் பண்ணுங்க. பண்ணியாச்சா? ஓகே, ஆட் பண்ணோன்னே இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். ஆஹா, இப்போ இந்த கோகனட்டு இதெல்லாம் சேர்ந்து ஒரு மிக்சிங் போட்டால் ஒரு ஸ்மெல்லு வரும் பாருங்க. மட்டும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அதே மாதிரி இந்த ஸ்மெல்லு அதை விட வேறு லெவலில் இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம ரியல் எக்ஸ்பீரியன்ஸில் மட்டும்தான் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். Okay, super super. ஓவராலாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த களியோட ப்ராசஸிங் எல்லாமே முடிஞ்சுது. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அடுப்பை ஆஃப் பண்ணி கொஞ்சம் நெய் மேலாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 ஸ்பூன் பார்த்தீங்கன்னா நெய் ஊற்றிட்டோம்னா இந்த திருவாதிரை களி ஃபைனலாக ரெடி. இப்போ வந்து இப்போ டெஸ்ட் பண்ணோம்னா வந்து அந்தளவுக்கு வந்து டேஸ்ட் இருக்காது. ஒரு 1/4 மணி நேரம் இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம்னாலும் வந்து மினிமம் விட்டுட்டு அதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் ஃபைனலாக ஃபீஸ்ட்டு சாம்பார் ரசம் வடை பாயாசத்தோட நான் உங்களை இதுக்கும் டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, க்ளோஸ் பண்ணிடலாம்.
பாருங்க, அப்படியே நெய் மெல்ட் ஆகி அப்படியே வேற லைட்டாக ஆட்டி காமிங்களே, பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் அப்படியே எந்த அளவுக்கு ஒரு கன்சிஸ்டன்சி இருக்குது அப்படிங்கிறத. ஸ்லைம் மாதிரி இருக்குது பாருங்க. ஆல்ரைட் மக்களே, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டாச்சு வேறு லெவலில். இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். எல்லாமே ஃபீஸ்டெல்லாம் பாருங்கள், வேறு லெவலில் ரெடி ஆச்சு. எல்லா ஐட்டமுமே பாருங்கள், சாப்பாடு, சாம்பார், போண்டா, அப்பளம் எல்லாமே இருக்குது. இப்போ எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம திருவாதிரை களி நம்ம செஞ்சோம்ல, அதை டெஸ்ட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், எடுக்கும்போது எவ்வளோ சாஃப்டாக இந்த திருநெல்வேலி அல்வா மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கா. எடுத்து வச்சுருவோமா? ஆடாடாடாடாடா, வேற மாதிரிங்க உண்மையாகவே. சரி டேஸ்ட்டு உண்மையாகவே சொல்கிறேன். அந்த வாயில் வச்சா உருகும் அப்படிங்கிறாங்களே, அந்த மாதிரி அப்படியே வாயில் வச்சுன்னு அப்படியே உள்ளே போதும். வேறு லெவல் டேஸ்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு பைட்டே பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு பைட்டாக இருக்குது உண்மையாகவே.
சாப்பிட சாப்பிட சாப்பிட்டே இருக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சி பாருங்களே, அது நெய் நிறைய ஊற்றி.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாப்பாடு, சாம்பார், அரசாணிக்காய் சாம்பார், அப்பளம், போண்டா, உப்பு, அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ், கேரட் பீன்ஸ் பொரியல், அப்புறம் நம்ம திருவாதிரை இத்தனையுமே இன்றைக்கி நம்மளுக்கு ஃபீஸ்ட் இருக்குது.
ஓகே, நான் மொத்த ஃபீஸ்ட்டையும் சாப்பிட போகிறேன். எப்பயும் போல் சாம்பார்லாம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். நல்லா போண்டா ஒன்று எடுத்து அப்படியே அப்பளத்தையும் ஒரு 2 பேக்கிங் போட்டுக்கணும். அப்படியே பொரியல் இதெல்லாம் மொத்தமாக வச்சு ஒரு பேக்கிங் சாப்பிட்டா உண்மையாகவே அல்டிமேட்.
ஆல்ரைட் மக்களே, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த Thiruvathirai viratham பார்த்தீங்கன்னா சிறப்பாக வந்து சாமி கும்பிட்டு வேறு லெவலில் வந்து சாப்பிட்டாச்சு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எல்லோரும் கோவிலுக்கும் போயிட்டு வந்தாச்சு. விநாயகர் கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்தாச்சு.